ஆண்டவனை ஏன் அழைக்கிறாய் கோலையை போல் ஏன் அழுகிறாய் உன் கால்களைத்தான் இழந்து விட்டாய் கைகளை இழக்கவில்லையே என்னை பார் உன் உள்ளத்தின் ஒரு பகுதியை பார் நீ வெகு நாட்களாக அழிக்க நினைக்கும் அந்த மிருக பகுதியை பார் தெரியதில்லையா தான் அன்று புதைகேட்டில் தங்கிறாயே அதற்கு உன்னை தூண்டிவிட்டவன் நான்தான் உன் பணத்தால் பலருக்கு வாழைத்தாய் பல ஏழைகளின் கண்ணீரை துடைத்தாய் உன்னை கொல்ல வந்த பக்கிரியை மன்னித்தாய் சேகருக்கு ரத்தம் கொடுத்தாய் எதற்காக என்னை வென்று மனித உருவிலே நீ தேவனாக வேண்டும் என்ற ஆசையா முடியாது என்னை வெல்ல யாராலும் முடியாது உன் உடலை நிழல் தொடர்வது போல் உன் உள்ளத்தை நான் தொடர்ந்து கொண்டே இருப்பேன் உன்னிடமிருந்து எனக்கு விடுதவே கிடையாதா அரியா பருவத்தில் உன் மனதிலே நான் தோன்றி உன்னை கொலைகாரன் ஆக்கினேன் பிறகு இவ்வளவு நாள் உறங்கி கிடந்தேன் இப்போது விழித்துவிட்டேன் நண்பரை வாழ வைக்க நீ ஆசைப்பட்டாயே அதன் முடிவண்ணாக பாம்பாகிவிட்டான் அந்த பாம்பை நசுக்க வேண்டாமா நீ கொடுத்த பாலை உறிஞ்சுவிட்டு உன்னையே கடிக்க படம் எடுத்திருக்கும் அந்த விஷப்பாம்பை பூசிக்க வேண்டாமா Идем, идем.